ஹாய், வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், நெத்திலி மீன். நிறைய மீன் வாங்கியிருக்கோம். நெத்திலி மீன் வறுவல், நெத்திலி மீன் குழம்பு. சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு இதுதான். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சண்டே ஸ்பெஷல் சூப்பராக செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். இருக்கிற மீன்லேயே இந்த மீன் ரொம்ப சத்தானது. இந்த நெத்திலி மீன் வந்து ரொம்ப சத்து. நீங்கள் வாங்கி இது மார்க்கெட்லேயே க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க, வாங்கி கூட செய்யுங்க.
ஐ சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் ஊற்றாத மீன் குழம்பு, நெத்திலி மீன் நெத்திலி மீன் குழம்பு. வெறும் புளி ஊற்றி மசாலா ஊற்றி, தேங்காய் ஊற்றாத. நாட்டுக்கோழி சாப்பிட்டாங்கெல்லாம். நாட்டுக்கோழி குழம்பு மசாலா அரைச்சி ஊற்றி மசாலா அரைச்சி ஊற்றி நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன் குழம்பு, நெத்திலி மீன் மீன் குழம்பு. ஐ சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு, நெத்திலி மீன் குழம்பு, குட்டி குட்டி மீன் நெத்திலி மீன் குழம்பு. வாங்க, நாட்டுக்கோழி அப்படியே கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். நெத்திலி குழம்பு வச்சுருக்கேன். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். நெத்திலி வறுக்கிறதுக்காக வாங்கினா திடீர்னு கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க, அது வறுக்க பத்தாது, அதனால் குழம்பு வச்சுட்டேன். சண்டே ஸ்பெஷல் சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க.